சாமியாடியோட உடம்புல மறுப்பு இருந்தா தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. அது என்ன மறுப்பு? மறுப்பு என்ன அப்படின்னா, வந்த சாமி பேசக்கூடாது, சாமி பரிபூரணமாக வரக்கூடாது, சாமியை உணரக்கூடாது, அந்த தெய்வத்தின் மூலமாக எதுவுமே தெரியக்கூடாது, அந்த தெய்வத்தை பற்றின எந்த ஒரு செயல்களிலும் ஈடுபடக்கூடாது. அந்த தெய்வத்தை பற்றி சிந்திச்சாலே அதிலிருந்து ரொம்ப தூரம் நாம் விட்டு விலகணும். இது போன்ற ஒரு சில சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கறது தான் மறுப்பு. சரி, என்ன மறுப்பு? மறுப்புனா என்ன? நான் சாமி ஆடுறேனப்பா, ஆனால் எனக்கு மறுப்பு, என்னை மறிக்க முடியுமா? மறுப்புனா என்ன? அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு என்னென்ன அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்க, முதல் அறிகுறி என்ன தெரியுமா? முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, எப்போது அந்த செயல் நடக்கிறதோ, எப்போது அந்த சாமியாடிக்கு எதிராக அந்த செயல் நடக்கிறதோ அப்போது அவருக்கு ஒரு கனவு. எது மாதிரி கனவு? மேலே இருக்கிற சாமிக்கும் அந்த சாமியாடிக்கும் ஏதோ ஒரு தவறு நடக்கிற மாதிரி, ஏதோ ஒரு சூழ்ச்சி, ஏதோ ஒரு தாந்திரிகம், ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி முதல்ல அந்த கனவுல காட்டி கொடுக்கும். எப்படி உடம்பை உழுப்பி இரவு நேரத்தில் பாரா இது நடக்குது, பாரு நடக்குது, இது நடக்குது அப்படிங்கிற அந்த கனவை படம் போட்டு காட்டுறோம். சரி, அதை சரி பண்ண முடியுமா? சரி பண்ண முடியும். அப்பவே நாம் அதனுடைய வீரியத்தை, அதனுடைய ஆதிக்கத்தை, அதனுடைய சக்தியை நம்மளால் குறைக்க முடியும். ஆனால் நாம் அதை செய்ய மாட்டோம். அதான் அந்த மறிப்போட வேலையை செய்யவும் விடாது. சரிங்க, இது ஒன்று. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி அப்படின்னா, சரி, இந்த மறிப்பு அந்த செய்த செயல் வெற்றிகரமாக ஆயிருச்சு, அதனால அந்த சாமியாடி பாதிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா மேலே இருக்கிற தெய்வம். சரிங்க, அப்போ மேலே இருக்கிற சாமி எப்படிங்க அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குமா? என்னங்க சாமினா இது மாதிரியான செயல்கள்ல இருந்து காத்து நிற்கிறது தானே சாமி. அப்புறம் எப்படி சாமி வேடிக்கை பார்க்குமா? வேடிக்கை பார்க்குமா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த சாமியே எப்படி சொல்றது அப்படின்னா, சொந்தப்பட்ட, அதுக்கு உரிமைப்பட்ட, அதுக்கு ரொம்ப நேசிக்கிற, அதுக்கு சம்பந்தப்பட்ட மக்கள் நிற்கும் போது எதிர்த்து அடிக்கிற அடி, தான் பிள்ளைய எதிர்த்து செய்கிற செயலில் ஈடுபட்டவனே தான் பிள்ளையா இருந்தா என்ன பண்றது? அப்ப ஒரு நல்லவன் கெட்டவன், நல்லவன் நல்லவனை கெட்டவன் என் பிள்ளை நான் இழந்துடக்கூடாதுல்ல, அதனால அந்த தெய்வம் பொறுத்து போகும், சகிச்சு போகும். சரிங்க, ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, மறிப்பு வேலை நடந்துருச்சு. எனக்கு அடுத்து தெரிகிற ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேலே எப்போது சாமியை நான் அதிகமாக உணர்றனோ, எப்போது அந்த தெய்வத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிறனோ, எப்போது அந்த தெய்வத்தை பற்றின செயல்களில் நான் ஈடுபடுறனோ, அப்போது உடனுக்கு உடனே எனக்கு ஒரு சில தடங்களை கொடுக்கும். தெய்வத்தை பற்றி சிந்திக்க விடாது, அந்த தெய்வ நிலையை ஈடுபட விடாது, தெய்வத்தை பற்றி உணர விடாது, உடனுக்குடனே தடங்கள் கொடுக்கும். இப்போ இருக்கேன் நான் காலையில் ஒரு தெய்வத்தை பற்றின பேசுகிறேன், தெய்வத்தை பற்றி சிந்திக்கிறேன் அப்படின்னா அன்னைக்கே எனக்கு ஒரு மாதிரியான இப்படி ஒரு உடல் அந்த சாமியை விட்டு விலகி போகிற மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலையில உருவாக்கி கொடுத்துரும். எது மாதிரி உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னா, ஒன்று தூரமாக போகிற மாதிரி, எப்படி என்னுடைய உடல் அசுத்தமாகிற மாதிரி, என்னுடைய மனசு அசுத்தமாகிற மாதிரி, அல்லது எனக்கு ஒரு சில கனவுகள், கெட்ட கனவுகள் தெரிஞ்சு நானே வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிற மாதிரி, இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் உருவாயிரும். அதான் மரிப்போட வேலை என்ன? மரிப்போட வேலை என்ன அப்படின்னா, தெய்வத்துக்கிட்ட நம்மளை நெருங்க விடாம பார்த்துக்கிறது அதனுடைய வேலை. அப்ப இதெல்லாம் மீறி இதெல்லாம் உடைச்சு இதுல இருந்து காத்து கொடுக்கறது தான் குலசாமி. அது எப்படிங்கிறத கடைசியில சொல்றேன். சரி, இது ரெண்டாவது அறிகுறி. சரி, மூணாவது அறிகுறி என்ன? சாமியாடி உடம்புல மரிப்பு இருக்கு அப்படின்னா மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அதிகமான எப்படி காமத்திலையும் மதுவுலையும் மாதுலையும் போதையிலையும் அதிகமா மோகம் கொள்றது, அதிகமா விரும்பி எடுக்கிறது, அதிகமா அதுல அளவுக்கு மீறி அளவுக்கு அதிகமா அதை எடுத்து அதனால ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறது. போதை, குடி, அதே சமயம் ரொம்ப காமம், கவர்ச்சி அல்ல, இது போன்ற செயல்கள்ல சாதாரணமா இருக்கிறத விட 3 மடங்கு, 5 மடங்கு, 10 மடங்கு அதிகமாக நமக்குள்ள அதனுடைய தாகம், அதனுடைய வேட்கை எல்லாமே ஏற்படும். இதுதான் மூணாவது அறிகுறி. ஏன் இது இருந்தா தானே நான் வணங்குற சாமிக்கு சாமியே இருந்தாலும் என்னை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கும், நான் வணங்குற சாமி என்னால் நெருங்க முடியாது, எனக்கு குற்ற உணர்ச்சி இருக்கும்ல. அதனால இது போன்ற விஷயங்கள் அதிகமாக ஏற்படும், அதிகமாக ஏற்படும், ரொம்ப அதிகமாக ஏற்படும். அது நமக்கே தெரியும். சரி, இது மூணாவது அறிகுறி, சாமியாரி உடம்புல மரிப்பு இருந்தா. சரி, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தெய்வத்தை பத்தின எந்த ஒரு செயல்களும், எந்த ஒரு கனவுகளும், எந்த ஒரு நடைமுறையில எது நடக்குது எதுவுமே கண்ணில் காட்டியே கொடுக்காது. செங்காத்தா மங்காத்தா மாதிரி இருப்பாங்கம்பாங்க, எதுவுமே தெரியாது. அப்படியே ரொம்ப அமைதியா சாமியை பத்தின முன்னாடி சாமி நடக்கிறது, ஓடுறது, சாமியோட நிலை, சாமி மகிழ்ச்சியா இருக்கா, சாமி மகிழ்ச்சி இல்லையா, என்னெல்லாம் எப்படி எப்படி இருக்கோ எல்லாத்தையும் காட்டி கொடுத்த அந்த ஒரு நிகழ்வு சட்டடியா மறைஞ்சிடும். எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது, கம்முன்னு இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. இந்த தேகத்துல சாமி இருக்கு அப்படிங்கிறத ஒரு உதயமாக்குற, அதை நிரூபணம் பண்ற எதுவுமே தெரியாது. இதுதான் நாலாவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன? சாமியாடி உடம்புல மறுப்பு இருந்துச்சு அப்படின்னா தெரிகிற அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையில இருக்கிற சாமியை போய் பார்க்க, வணங்க, செய்யறத செலுத்த, என் மேல வர்ற சாமியை போய் நான் வணங்க நான் செய்ய மாட்டேன், போக மாட்டேன். அந்த எல்லையவே கொஞ்ச நாள் மறந்துடுவேன். ஏன், எதுக்கு அப்படின்னா நான் மறுப்பு செய்கிற வேலை. அந்த உடல்ல இருக்கிற அந்த மறுப்பு, அதுதான் அதுக்குத்தான் அந்த மறுப்பு அப்படிங்கிறத ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்களாக சத்தியத்துக்கு, அதர்மத்துக்கு, உண்மைக்கு, நீதிக்கு எதிராக சூடிக்கப்பட்டு சத்தியமான மக்களை பாதிக்கிற ஒரு மாபெரும் செயல் தான் மறுப்பு. இது ஒரு செய்வினைக்கு சமந்தான், ஒரு ஏவலுக்கு சமந்தான். மறுப்புங்கிறது என்ன சாதாரண விஷயம் அல்லங்க. என் சாமி என்னைய காத்து நின்னா தாங்க எல்லாமே எனக்கு. என் தெய்வமே என்னைய காத்து நிற்காம அந்த இடத்துல மறுப்பு இருந்துச்சுன்னா எதுவுமே நடக்காத, எதுவுமே நடக்காத. அப்ப அந்த எல்லையில இருக்க சாமியவே நான் மறந்துடுவேன், அங்க நான் போக மாட்டேன். அந்த எல்லைக்கு தேவையானதை செய்ய மாட்டேன். என் சாமி, என் உடல்ல இருக்கிற சாமியை நான் ஊக்கப்படுத்த மாட்டேன். சரி, இது நாலாவது அறிகுறி. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன? அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் மேல என்ன நினைச்சாலும் என்ன வந்தாலும் நல்லா ஆடலும் பாடலும், நல்லா பம்ப சத்தம், நல்லா உரிமை சத்தம், நம்ம மேல நல்லா உடுக்க, நல்லா நறக்க நறக்க இசையில எப்படி வச்சு அந்த சாமியை அழைச்சாலும் அந்த சாமி என் மேல வராது, வராது. என் உடம்புல இருக்கிற சாமியை வராது. ஏன்? மறுப்பு, மறுப்பு. இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே நம்ம குலசாமி சரி பண்ணலாம். அது எப்படிங்கிறத கடைசியில் சொல்றேன். இருந்தாலும் இது போன்ற செயல் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியை கொடுக்கணும்ல, அதனால இதை சொல்லி வர்றேன். சரி, இது அஞ்சாவது. எப்படியே சாமி உடம்புல இருக்கிற சாமி வெளியே வராது, உடம்புல இருக்கிற சாமி ஆடாது, உடம்புல இருக்கிற சாமி அருள் வராது, உணர முடியாது. அந்த சாமியாடிக்கு உடம்புல ஒரு சின்ன ஒரு புல்லரிப்பு கூட இருக்காது. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன? ஆறாவது என்ன அப்படின்னா, கோவில் சார்ந்து, குல தெய்வம் சார்ந்து, குல மக்கள் சார்ந்து, அந்த எல்லை சார்ந்து எந்த ஒரு செயல்ல ஈடுபட்டாலும் அந்த செயல் அவர்களுக்கு வெற்றியை தராமல் தோல்வியை தரும். நான் இருக்கேன், என்ன மீறி பாப்போமப்பா அப்படின்னு நான் செய்கிறேன் அப்படின்னா, எனக்கு அந்த மறுப்பு இருந்துச்சு அப்படின்னா அது எனக்கு வெற்றியை தராது, தோல்வியை தான் தரும். தெய்வம் சார்ந்த செயல்களில் நான் ஈடுபட்டா என் மேல இருக்கிற அந்த எனக்கு இருக்கிற அந்த மறுப்பானது அந்த தோல்வியை எனக்கு உருவாக்கி கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன? சாமி என் உடம்புல மறுப்பு இருக்கப்பா. ஏழாவது என்ன அப்படின்னா, என்னைய மட்டும் இல்லை, என் உடம்புல மறுப்பு இருந்துச்சு அப்படின்னா என் பக்கத்துல இருக்க என்னுடைய உறவுகளை கூட அது பாதிக்கும். என்னுடைய மனைவியா, என்னுடைய கணவனா, என்னுடைய பிள்ளைகளா, என்னுடைய தாய் தந்தையரா, என்னை சுற்றி இருக்கிற உறவுகளா, எல்லாத்தையும் அந்த மறுப்பானது பாதிக்கும். நான் எப்படி சொல்றது அப்படின்னா, என் மேல இருக்கிற அந்த ஒரு சாரல் அவர்களையும் பாதிக்கும் போது குடும்பத்துல ஒரு சில கூச்சல், ஒரு சில குழப்பம், ஒரு சில சண்டை, ஒரு சில சச்சரவுகள் அந்த இடத்துல உருவாகும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன? உடம்புல மறுப்பு இருந்தா ஒன்பதாவது தெரிகிற அறிகுறிகள் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, அப்படியே நல்லா எதுக்கு அச்சப்படாம நல்லா வீரமா நல்லா எப்படி சாமி இருக்கோ நல்லா கனத்த உடம்பழகா அப்படியே மலையம்பட்டு சாமின்னு சொல்ற அந்த மனசுல இருக்கிற அந்த மாபெரும் நம்பிக்கை, அந்த அச்சம், அந்த மலை போல இருக்கிற அந்த ஒரு உறுதித்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும். நானே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பலவீனம் ஆகுற மாதிரி, வீரனா இருக்கிறவன் கோழை ஆகுற மாதிரி, அரசனா இருக்கிறவன் ஆண்டி ஆகுற மாதிரி, நல்லா செல்வாக்கியமா இருக்கிறவன் அந்த ஒரு பிச்சை ஒரு பணம் குறைஞ்சு அந்த செல்வாக்கிய நிலை குறையிற மாதிரி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னுடைய அந்த மனோபலம், அந்த வில் பவர்னு சொல்லுவாங்களோ, அந்த மன உறுதி அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். இதுதான் ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க, 10வது அறிகுறி என்ன? உடம்புல சாமி இருக்குங்க, உடம்புல சாமியை மறிக்கணும். அந்த சாமியை மறிக்கிறதுக்கு நமக்கு காட்டி கொடுக்குற சாமி மறிப்பு இருந்தா காட்டி கொடுக்குற 10வது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய உடல் நிலையில் மாற்றம், எனக்கு ஒரு சில ஆரோக்கிய குறைபாடு, நான் செய்கிற செயலால் எனக்கு ஏற்படுற ஒரு சில முடக்கால் எதுவானாலும் இருக்கும். கை கால் முடக்கமாகவும் இருக்கும், உடல் முடக்கமாகவும் இருக்கலாம். ஒரு சில நேரங்களை உயிர் இழப்ப கூட ஏற்படும் கடைசி காலத்துல. அப்ப இது போன்று இருக்கிற கொடிய விஷயங்கள் தான் சாமியாடி உடம்புல இருக்கிற மறுப்பு. சரியாப்பா, இது எப்படி சரி ஒண்ணு நீங்க சொன்னதெல்லாம் சரிங்க, உடம்புல மறுப்பு இருக்குன்னு வச்சுக்கிறோமே, அப்ப என் மேல இருக்கிற சாமி என்ன கிள்ளுக்கிறியா? என் சாமி இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்குமா? என்னங்க சாமினா யாரா இருந்தாலும் எதிர்த்து சத்தியத்துக்கு நிற்கிறதானங்க சாமி. அப்புறம் என் மேல இருக்கிற சாமி அதை பார்த்துக்கிட்டே இருக்குமா? இத்தனை சொல்றீங்க, இத்தனை கஷ்டப்படுற வரைக்கும் என் மேல இருக்க சாமி வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குமா? பார்க்கவே பார்க்காது. சரி, இதெல்லாம் இந்த 10 யாருக்கு நடக்கும் தெரியுமா? எப்படியே எப்படி யாருக்கு நடக்கும் அப்படின்னா, என் சாமி என்ன காக்காது, என் சாமி என்னைய பாதுகாக்காது, என் சாமிய நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு நிக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு தான்.
என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, மேல இருக்கிற சாமிக்காக உயிரவே கொடுப்போம்னு நிக்கிற பெருமக்களுக்கு இந்த 10 விஷயம் நடக்கும்போது 10 விஷயத்திலையும் அந்த இடையில இருக்க அந்த சாமியாடிக்கு அந்த உடம்புல இருக்கிற மறுப்பு இருந்தாலும், அந்த சாமி இல்லாட்டினாலும் கூட இருக்கிற உடன் தெய்வங்கள், சிறு தெய்வமா பெரு தெய்வமா ஆண் தெய்வமா பெண் தெய்வமா, எத்துணை தெய்வங்கள் வந்து அதுல இருந்து நம்மளை காத்து கொடுக்கும், அவங்கள காத்து கொடுக்கும். மறுப்பை உடைக்கிற வரைக்கும், சுக்கு நூறா உடைக்கிற வரைக்கும், உடம்புல சுத்தமா காலி பண்ற வரைக்கும் அந்த தெய்வம் இல்லாட்டினாலும் அதனுடைய உடன் தெய்வம் அப்படியே அண்ணனா ஆத்தாளா அக்கா தங்கச்சியா இது போன்ற தெய்வங்கள் அந்த இடத்துல அந்த சாமியாடிக்கு கூட நின்று அதை ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஒவ்வொரு முடிச்சுகளா அவிழ்த்து அவிழ்த்து அந்த கட்டுகளை உடைச்சு அந்த மறுப்புகள்ல இருந்து அவர்களை மீட்டெடுக்கும். அந்த சாமியாடி உடம்பையும் மீட்டெடுக்கு, அந்த சாமியாடியும் மீட்டெடுக்கு. எதுக்கு, யாருக்கு? சத்தியமா இருக்கிற, உண்மையா இருக்கிற, நீதியா இருக்கிற பெருமக்களுக்கு. கலங்காதீங்க. இது மாதிரி இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஊக்கமா வணங்குங்க உங்க சாமியை, உங்க குலசாமி இன்னும் வணங்குங்க. ஏப்பா என்னையா அத்தா 21 தெய்வமே ஐயா, இது 5 தெய்வமே ஐயா, பரிவார தெய்வங்களே, காவல் தெய்வங்களே, பெண் தெய்வங்களே, ஆதியில உருவான தெய்வங்களே, பரிபூரணமா அலைங்க. அழைக்க அழைக்க மண்ணுல புதஞ்சு கிடக்கிற தெய்வம் கூட உங்களை பாதுகாக்க ஓடி வருங்க, ஓடோடி வரும். அண்ணன் இல்லைன்னா தம்பி, தம்பி இல்லைன்னா என்ன, ஆத்தா இல்லைன்னா மக, அக்கா இல்லைன்னா தங்க, தங்க இல்லைன்னா தங்கச்சி, அதெல்லாம் மாமே மச்சின தெய்வம் எங்க இருந்தாலும் ஓடோடி வரான். ஏன்? நம்ம கிட்ட இருக்கிறது சத்தியம், உண்மை, நீதி, நேர்மை. அதனால அப்படி வரும்போது உள்ள இருக்கிற சாமி எப்படி அணி உண்டு வெட்டிச்சா அந்த பூமியை பொளந்து வரும் பாருங்க, அது மாதிரி மறுப்புகளை கட்டுகளை உடைச்சு சுக்குநூறாக்க. அப்ப இது போன்ற செயல் செய்த தீவினைகள் புரிந்த அவர்களுக்கு சரியான தக்க தண்டனை அந்த பார்வை அவர்களை சுக்குநூறாக அவர்களை இந்த பூமியில் புதைக்கும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் என்பவர்களுக்கு, தெய்வத்தை பெருசா நேசிக்கிற, உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.